நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜி கிருஷ்ணாராவ். இன்றைக்கி என்ன ஒரு பதிவுன்னா, சிலர் பல வியாபாரம் பண்ணுவாங்க. அதில் ஒரு வியாபாரம் ரியல் எஸ்டேட். அதில் கோடிக்கணக்காக சம்பாதிச்சவங்களும் உண்டு, சம்பாதிச்சிக்கின்னு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன கிரகம் இருக்கணும், எந்த கிரகங்கள் கூட்டி இருக்கணும், அந்த கூட்டு கிரகங்கள் எங்கே இருக்கணும், அது தெரிஞ்சிட்டு செய்தோம்னா நிச்சயமாக பெரிய யோகம் உண்டு. திருச்சியிலிருந்து ஒருத்தர் என்னை கேட்டிருந்தார். அவருடைய ஜாதகம் நான் பார்த்தேன். அந்த ஜாதகத்தில் முக்கியமாக ரியல் எஸ்டேட்டுக்கு சம்மந்தப்பட்டது செவ்வாய், லேண்டு, நிலத்திற்கு சொந்தக்காரன் லேண்டு செவ்வாய். அந்த செவ்வாய் நல்லா இருந்தால் ரியல் எஸ்டேட்டு போகலாம். அவருக்கு லக்னம் விருச்சிக லக்னம். அதே நேரத்தில் அவருக்கு மகரத்தில் குரு நீச்சம் 2 கூடியவன். அதே லக்னாதிபதி மகரத்தில் உச்சம், நீச்சபங்க ராஜயோகன்ற மாதிரி பிளானட்டு. நான் பார்த்தேன், நல்லா வரலாமே இவர் அப்படின்னு. சார் நீங்கள் நல்லா வரலாம், உங்கள் ஜாதகம் ரியல் எஸ்டேட்டுக்கு அருமையாக இருக்குது அப்படின்னு. என்ன சார் கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏதாவது வாங்கி வச்சுட்டு அப்புறம் திடீர்னு டவுன் ஆயிடுச்சுன்னா கை விட்டு போடுமே காசு அப்படின்னாரு. ஐயா ஒன்றும் கை விட்டு போகாது, நீ தைரியமாக சின்ன சின்னதாக செய், அதுக்குன்னு ஏக்கரா கணக்கில் வாங்கி போட்டால் அது நான் பொறுப்பு இல்லை. Throw a small catch a big ஒன்னுன்னா அந்த மாதிரி சின்னதாக பாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது சொல்லி ஒரு 1.5-2 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் அப்பப்போ கான்டாக்ட் பண்ணுவார். இப்போ என்ன சொல்கிறாரு, ஐயா ஏதோ அந்த ரியல் எஸ்டேட் வியாபாரம் இறங்கி நல்ல விதமாக சம்பாதிக்கிறேன், சொந்தமாக வீடும் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னாரு. எப்படின்னா முக்கியமாக ரியல் எஸ்டேட்டுன்னு போனோம்னா கண்டிப்பாக செவ்வாய் நல்லா இருக்கணும். ஆமாம், அந்த செவ்வாய் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, அதோடு இன்னொரு பிளானட் சேர்ந்துருக்கணும், நல்ல கிரகம். ஆமாம், இது குருமங்கள யோகம் அவரது. அந்த மாதிரி அந்த செவ்வாயோட நல்ல பிளானட் சேர்ந்ததுன்னா எப்படி, சாதாரணமாக ஒரு விளக்கம் எப்படின்னா, ரிஷப லக்னம்னு வைங்க. ரிஷப லக்னத்துக்கு 12 கூடியவன் யார்? செவ்வாய், மேஷத்துக்கு அதிபதி. அவன் அந்த லக்னத்துக்கு 12 கூடியவன் இதே மகரத்தில் உச்சம் பெற்று இருந்தால் நிச்சயமாக யோகம். அதோட சேரணும். யார்? ரிஷப லக்னத்துக்கு அதிபதியான 6 கூடிய சுக்கிரன் சேர்ந்தால் நிச்சயமாக ரியல் எஸ்டேட்டில் பிரமாதமாக வருவாங்க. அது மட்டுமல்ல, மீன லக்னம்னு வைங்க. மீன லக்னத்துக்கு உங்களுக்கு தனுசுல செவ்வா, அதே நேரத்தில் அந்த வீட்டிலேயே குரு சேர்ந்திருந்தால் குரு மங்கள யோகம். ஏன்னா லக்னாதிபதி அதே செவ்வாய் யார்? லக்னத்துக்கு அவன் 9 கூடியவன், பாக்யாதிபதி. மீன லக்னத்துக்கு 9 கூடியவன் லக்னாதிபதி, கேந்திராதிபதி, திரிகோணாதிபதி சேர்ந்து 10ல் தனுசுல இருந்ததுனால பிரமாதமாக வரலாம். ஆகவே உங்கள் ஜாதகம் பாருங்க, உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கா? இருந்தால் நிச்சயமாக நீங்கள் செய்யலாம், சந்தேகமே இல்லை. ஏன்னா சிலருக்கு பெருத்த லாபம் கொடுக்கும் எது? செவ்வாய். சிலருக்கு எங்கேயோ எடுத்துகிட்டு போய் விடும். சார் மடக்கி வச்சிருக்கிறேன் பெரிய லேண்டு, அதெல்லாம் போட்டு பார்ட் பார்ட்டாக போட்டு விற்றோம்னா எக்கச்சக்க காசுன்னுவான். கடைசியில் பார்த்தோம்னா ஒரு பார்ட்டு கூட விற்க முடியாது அவரால். ஏன் அப்படின்னா லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாய், அதே செவ்வாய் விருச்சிகத்தில் 8ல் இருந்தால் டோட்டல் அவுட், வாஷ் அவுட், தீர்ந்து போச்சு கதை. ஒன்றும் நடக்காது. செவ்வாய் பலமாக இருக்கணும், அதாவது உச்சம் பெற்று இருக்கணும், ஆட்சி பெற்று இருக்கணும், பரிவர்த்தனையில் இருக்கணும். சேரக்கூடிய ஒரு கிரகம் லக்னத்துக்கு 5 கூடியவன், 9 கூடியவன், 11 கூடியவன் சேர்ந்து இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் ரியல் எஸ்டேட் லீடிங். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கா பார்த்துட்டு நீங்கள் இறங்கலாம், கவலையே இல்லை, பிரமாதமாக வருவீங்க. ஆமாம், நன்றி, வணக்கம்.